திருநங்கைகள் வந்த புதுசில் நானும் யாசகம் கேட்டிருக்கிறேன், ப்ராஸ்டியூஷன் பண்ணியிருக்கிறேன், இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன்.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
திருநங்கை அப்படின்னாலே வந்துட்டு இவங்க வந்துட்டு ப்ராஸ்டியூஷன் பண்ணுறது தான், பாலியல் தொழில் பண்ணுறது தான் இவங்க லாயக்கு, யாசகம் கேட்பாங்க,
அவங்க வாழ்ந்த வாழ்க்கை எப்படியா இருக்கலாம். சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அடிமைப்பட்டு பைசாக்கு ஒரு ரூபா காசு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்களா இருக்கலாம். அப்படிங்கும்போது அவங்கள பின்னாடி இருக்கிற யாராவது காசு இவ்வளோ கேளு அவ்வளோ கேளுன்னு கூட சொல்லியிருக்கலாம். பெரியவங்க ஒரு சில பேர் மிரட்டுவாங்க.
மிரட்டுவாங்களா? அப்படி மிரட்டுவாங்களா?
எங்கள் அம்மாட்டே வந்து கேட்பாங்க, என்னை பார்த்துட்டு கேட்பாங்க, இது யார், உனக்கு ஒரு பையன் இருந்தான், அந்த பையனோட ஒய்ஃபான்னு கேட்பாங்க. எனக்கு நானே ஒய்ஃபான்லாம் கேட்டிருக்காங்க. எங்கள் இதில் மட்டும்தான் எம்மதமும் சம்மதமும் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் இதில் வந்து எந்த ஒரு வேற்றுமை கிடையாது.
ஓகே
நீ எந்த காஸ்ட்லேருந்து வந்தாலும் சரி, எந்த ஒரு ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, எங்கள் இதில் வந்து ஒற்றுமை தான்.
ஓகே.
ஒரு சமுதாயம்னா திருநங்கை சமுதாயம். கல்லுக்கு சேலை கட்டினா கூட அது தூக்கிட்டு போய் வந்து இது பண்ணுற உலகம் இது. அதனால நாங்கள் ஒரு பெண்ணாக உணர்ந்து அந்த மேக்கப்போ அந்த லைட்டு இதுக்கும் போய் நிற்கும்போது சில பேங்க ட்ரிங்க் பண்ணிட்டு போதைக்கு அடிமையான சில பசங்க ஆண்மகன்கள்லாம் வந்து ரவுடிசம் பண்ணுறது, அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் பார்த்துருக்குறோம்.
ம்.
வந்து நின்றுட்டு ஏன் இங்கே நிற்கிறான், ஏன் இங்கே நிற்கிற, சும்மாவே வான்னு கூப்பிட்றது.
அடிப்பாங்களா? ஓகே. இப்போ வந்துட்டு ப்ராஸ்டியூஷன் பண்ணுறது தான் அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சேஃப்டியாக போவாங்களா?
அதெல்லாம் சேஃப்டியாக தான் பண்ணுவாங்க. அப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ தேவை இன்னைக்கு, நம்மளுக்கு இவ்வளோ கெட்டணும், இவ்வளோ கிடைக்கணும் நம்ம கைக்கு அப்படின்னா அவ்வளோ டைம் வர போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க.
ஓகே. ம்.
திருநங்கைகள் அந்த மாதிரி ரோட்டில் நிற்கிறதுனால தான் பெண்கள் இப்போ சேஃப்டியாக இருக்கிறாங்க.
miss koovagam வாங்கியிருக்கீங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க ஃபியூச்சரில்?
ஃப்யூச்சரில் இன்னும் என்ன நான் அடுத்து மிஸ் யூனிவர்ஸ் தமிழ்நாடு ஏறலான் இருக்கிறேன். அதுக்கு நான் இன்னும் என்ன நான் க்ரோ பண்ணிக்கணும், இன்னும் கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜ் வளர்த்துக்கணும்.
சூப்பருங்க. ஓகே.
அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஒரு 1 இயரில் என்ன க்ரோ நானே பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரில் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. மிஸ் யூனிவர்ஸ் போகணுன்னு ஆசை.
ம்
அது இல்லாமல் எனக்கு ஆக்டிங்கும் எனக்கு தெரியும், டான்ஸ் ப்ளஸ் தெரியும்.
ம்.
இந்த டிவி ஷோஸ் ஏதாச்சும் ஏன் எப்போ பார்த்தாலும் வந்து செலிப்ரிட்டிக்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்கள பார்த்தா மட்டும் தான் வியூவர்ஸ் போகும். அந்த மாதிரி பிம்பம்லாம் உடைங்க. சாதாரண மனுஷங்களையும் கூப்பிடுங்க, திருநங்கைகளையும் கூப்பிட்டு ஷோ நடத்துங்க, அது கூட போகும். நீங்கள் ஒன்ஸ் பண்ணி பார்த்தா தானே அடுத்து தெரியும்.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
Newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்ம இன்னைக்கு யாரை பார்க்க போறோம்னா ரொம்ப ஸ்பெஷலானவங்களை தாங்க பார்க்க போறோம். miss koovagam 2025 மிஸ் கூவகத்துக்கான டைட்டில் வின்னர் ரேணுகா. உங்களை பார்த்து தான் நிறைய விஷயங்கள் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஃபைன். ஸோ உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அழகு போட்டிக்கெல்லாம் போயிட்டு வந்த அழகிகளை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறதுனா வந்துட்டு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஸோ அதே போல் miss koovagam 2025க்கான அழகி அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட அழகி ரேணுகா. ஸோ சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வணக்கம், என் பேர் ரேணுகா. நான் திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து ஒரு சின்ன கிராமத்துலேருந்து தான் சென்னைக்கு வந்தேன்.
ம்
சென்னைக்கு நான் ஒரு பேசிக்கலாக ஒரு டான்ஸர். ஸோ வந்து என்னுடைய வாழ்வாதாரம் வந்து நான் டான்ஸ் ஆடி தான் வந்து வாழ்ந்துட்டு வரேன் இத்தனை வருஷமாக. சின்ன வயசுலேருந்தே எனக்கு மாடலிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அது எப்படி என்ன மாதிரி அதில் நடக்கிறாங்க, என்ன மாதிரி பேசுகிறாங்க, இதெல்லாம் வந்து நான் miss koovagam இந்த டைட்டிலுக்காண்டி நான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். இந்த 14 வருஷமாக நான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கடந்த 2024 தான் நான் ஃபஸ்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணேன் அந்த மிஸ் கூவாகத்தில். டாப் 7 செலக்ட் ஆனேன். ஆனால் வந்து அதில் நான் கொஷின் ஆன்சர் விட்டதுனால என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் எப்படியாச்சும் என்னை நான் க்ரோம் பண்ணிக்கணும், என்னை நான் வந்து என்னை நானே எப்படி பேசி நம்மளை வந்து வெளிப்படுத்தணும். இந்த டைட்டில் வந்து மிஸ் யூனிவர்ஸை விட ஒரு இம்பார்ட்டண்டான டைட்டில் எங்கள் திருநங்கை மக்களுக்கு. அதனால் இந்த டைட்டில் நான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வருஷம் நான் வின் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதற்காக என்னை நான் தயார்படுத்திக்கிட்டு இந்த 2025 தான் இந்த டைட்டில் வின் பண்ணுறதுக்காக இத்தனை வருஷமாக உழைச்சி நான் இந்த வருஷம் வாங்கினது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
பெருமையா இருக்கு. ஸோ அந்த miss koovagam நீங்க தான் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்தது? அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷப்பட்டது. உலகத்தில் யாருமே அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு அவார்டுக்காக நான் வந்து 14 வருஷம் காத்துட்டு இருந்தேன்.
ஸோ எந்த இப்போ சொல்லுவாங்க, எனக்கு இவங்களை பார்த்து தான் இந்த ஆசை வந்தது. ஸோ எனக்கு வந்துட்டு ஆக்டிங்கில் வந்துட்டு இவங்களை பார்த்து வந்தது, சாங் பாடணுமா, மீன் சிங்கர் ஆகணும்னா இவங்களை பார்த்து தான் ஆசை வந்தது அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு யாரை பார்த்து ஒரு அழகி ஆகணும் அப்படின்றதுல ஆசை வந்தது?
அழகி வந்து நார்மலாக பொண்ணுங்கனாலே அழகு தான், யார் பார்த்தாலுமே நம்மளுக்கு அது இருக்கும்.
ஆஹா,
அதில் நான் யூடியூப் பேசிக்காக யூடியூப்பில் அந்த இதெல்லாம் பார்ப்பேன், நான் வாட்ச் பண்ணுவேன், எப்படிலாம் வாக் பண்ணுறாங்க, எந்த மாதிரிலாம் இது பண்ணுவேன். அவங்கள பார்த்து நானும் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் எப்படி ட்ரெயின் பண்ணி கற்றுக்கினேன். அது போக ப்ளஸ் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க இங்கே சாதிக்க பிறந்த சமூக அமைப்பு ஸ்வேதா மேம், எப்படி வாக் பண்ணணும், எப்படி ஸ்பீச் பண்ணணும், அந்த மாதிரி எனக்கு ட்ரைனிங் கொடுத்து எனக்கு கிளாஸ் அனுப்புனாங்க. அது மூலயமா அந்த டைட்டில் வின் பண்ணதுக்கு இந்த வருஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
கண்டிப்பா. ஸோ ரொம்ப பெருமையா இருக்கு. மீன் ஒரு திருநங்கை, ஒரு அழகின்னு சொல்லிட்டு miss koovagam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் வாங்கியிருக்குது. அது கேட்கும் போதே ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னுமே நிறைய நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணணும், நிறைய இடங்கள்ல நீங்க போய் உட்காரணும். இப்போ நிறைய இடங்கள்ல உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது. ஸோ இந்த இடம்னு இல்லை, ஒரு போலீஸாக இருக்கிறாங்க, டாக்டராக இருக்காங்க, டீச்சராக இருக்கிறாங்க. ஸோ எல்லா இடங்கள்லையுமே இருக்கிறாங்க, வளர்ந்துட்டே வராங்க. ஸோ ஒரு திருநங்கை ஒரு சமுதாயத்தில் வாழ்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. தங்களோட ஹார்மோன் சேஞ்சஸ், தங்களோட உடம்புல சில மாற்றங்கள் ஏற்பட்டு, மீன் சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு, வீட்டில் பெற்றோர்களால் புறக்கணிக்கப்பட்டு நிறைய கஷ்டங்கள் பார்த்து தான் வந்திருப்பீங்க. அப்படி நீங்கள் பார்த்த கஷ்டங்கள் பற்றி சொல்லுங்களேன்.
நான் கஷ்டம்னு எதுவுமே பார்க்கல. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து என்னை ஏற்றுக்கிட்டாங்க. நான் திருநங்கை, ஆமாம், நான் திருநங்கை ஆனோடனே எங்கள் வீட்டில் என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ஃபஸ்ட்டு.
ஏற்றுக்கிட்டாங்களா? இது சூப்பர்ப்பா. ஆ ஆ
அதனால் வந்து பேரண்ட்ஸ் இல்லாத வழி வந்து என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லும்போது ஃபீலிங்காக இருக்கும். நான் கடவுள்கிட்ட டெய்லி வேண்டிக்கிறதே அது ஒன்று தான், என்னை எங்கள் குடும்பத்தில் ஏற்றுக்கிட்ட மாதிரி மற்ற திருநங்கை குடும்பத்துலேயும் அவங்க அம்மா அப்பா ஏற்றுக்கணும், அவங்களும் லைஃப்பில் நல்லா இருக்கணும். ஏன்னா பெற்றோர்கள் வந்து அறிவுரை சொல்கிறபடி வந்திருந்தாங்க அவங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு தொழில் அவங்க கண்டிப்பாக சாய்ச்சிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அவங்க பெக்கிங்கோ ப்ராஸ்டியூஷனோ இந்த வயசில் போகணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு பேக் போன் பேக் சப்போர்ட் யாராவது இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா யாருமே வந்து தவறான பாதைக்கு போகிறதுக்கு திருநங்கைகளுக்கு வந்து ஆசைலாம் கிடையாது.
எங்கள் வாழ்வாதாரத்துக்காக வேணால் இவங்க போவாங்களே தவிர மற்றபடி இதுதான் எங்களுக்கு தொழில்லாம் கிடையாது. எங்களுக்குன்னு சப்போர்ட் இருந்துச்சுன்னா நாங்களும் எல்லா தொழிலையும் சாதிப்போம் கண்டிப்பாக. ஆனால் இப்போ அந்த துறையில் சாதிக்கிறதுக்கே நான் தனியாக போராடணும்னா அவ்வளோ கஷ்டம் நான் அனுபவிச்சு தான் ஒரு துறையில் ஒரு வேலை நான் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் அவ்வளோ போராட வேண்டியது இருக்குது. அது போராடி அந்த வேலை கிடைக்கும். இதே ஒரு சப்போர்ட், எனக்கு அம்மா அப்பா சப்போர்ட் இருந்துச்சு, ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் பெரிய இடத்துல ஒரு சப்போர்ட் இருந்துச்சுன்னா அவங்க ரெக்கமெண்ட் மூலியமாக கூட நம்ம படித்த படிப்புக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு நம்ம ஈஸியாக போயிடலாம். ஸோ அது ஒன்று.
கண்டிப்பா. ஸோ நீங்க சொல்லும்போது அம்மா அப்பா சப்போர்ட் இருக்கு இப்போ இருந்துச்சு எங்க வீட்டில். எப்படி நீங்க அந்த உடம்புல சேஞ்சஸ் வரும்போது எப்படி போய் உங்க அம்மா அப்பா கிட்ட எப்படி சொன்னீங்க? அம்மா கிட்ட சொன்னீங்களா, அப்பா கிட்ட சொன்னீங்களா?
நான் 2 பேர்கிட்டயும் சத்தியமாக சொல்லலை.
அப்புறம்
என்ன, நான் ஒரு வாட்டி எங்கள் வீட்லேயே வந்து சும்மா யாருமே இல்லாத சமயம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருந்தேன் அப்போது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வீட்லேயே சடங்கு மாதிரி எனக்கு அக்கா அம்மா சாரீ எடுத்து கட்டிட்டு அந்த விக்கெல்லாம் அப்போ சொல்லுவாங்கள்ல, அந்த விக்கெலாம் வச்சு பூவெல்லாம் வச்சு எனக்கு சடங்குன்னு சொல்லி என்னோட கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட தண்ணி மாதிரிலாம் ஊற்றி புடவை கட்டி இருந்தேன் வீட்டுக்குள்ளே.
ஆமா,
சும்மா சடங்கு மாதிரி யாரும் வரல, லேட் ஆகும்னு நினச்சிட்டு. ஆனால் எங்கள் அப்பா அந்த நேரம் நல்லா கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணியிருந்தார் போல். வந்தோன்னே கதவு ஒரு தள்ளு தட்டிகிட்டே இருந்தார், திறக்கல. என் பயம், சாரியெல்லாம் கட்டியிருக்குமே, பார்த்தா ஏதோ ஆகிருமோன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு சாரியெல்லாம் கழட்டுறதுக்குள்ளே கதவை திறந்துட்டாங்க.
அடி வெளுத்திருப்பாங்களே,
விழுக்கலை, அதான் பின்னாடி ஒரு வாசல் இருந்தாலும் எகிரி குதிச்சு ஓடிட்டேன்.
எகிரி குதிச்சு ஓடிட்டீங்களா? ஆ
2 நாளாக வீட்டு பக்கமே வரல, ஃப்ரெண்ட்ஸோட தான் தங்கியிருந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கூல் ஆனதுக்கப்புறம் எல்லாம் பேசி கீசி எங்கள் அப்பா அடுத்து என்கிட்ட பேசுகிறதே இல்லை, பேசவே இல்லை.
அப்புறம் அப்பா என்னதான் கூப்பிட்டு பேசினாரு? பேசுறதே இல்லை. ஆ.
அவர் வீட்டில் இருந்தாருன்னா அவர் பெட்டர் இருப்பார், நான் வீட்டுக்குள்ளே போனால் அம்மா மட்டும். ஏன்னா அம்மா செல்லம், எங்கள் அக்கா வந்து எங்கள் அப்பா செல்லம்.
ம் ம்.
ஸோ வந்து அப்பா என்கிட்ட அவ்வளோவா பேச மாட்டார். அம்மா அப்புறம் நான் சர்ஜரிலாம் பண்ணி கடைசியில் எங்கள் அப்பா ட்ரிங்க் பண்ணுவாருன்னு சொல்லி எங்கள் அக்கா பார்த்துக்க மாட்டா, என் கூட அனுப்பி வச்சிருவேன். ட்ரிங்க் பண்ணாரு வீட்டில் ஒரே நைட்லாம் சத்தம் போடுறாரு, கரைச்சல் தாங்கலை, நீயும் கூட்ட வச்சுக்கோ. அப்போ நான் தனி வீடு இருந்தேன் ஆப்ரேஷன் பண்ணி. ஸோ ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கிறதுனால தனி வீடு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏதாவது ஃபங்க்ஷனாக மட்டும் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பேன். அப்போ அப்பா என் கூட தான் வச்சுருந்தேன் 5 வருஷம். அவர் இறந்து போகிறதுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் பார்த்துக்கினேன் அவரை.
ஸோ இப்போ அப்பா இல்லை, கூட இல்லை, கொரோனா டைமில் இறந்து போயிட்டாங்க.
இல்லை, கொரோனா டைமில் இறந்துட்டு.
லைஃப்பில் அப்பா எவ்வளோ முக்கியம்?
உலகத்தில் வந்து எந்த ஆண்மகனையும் நம்ப முடியாது. நம்ம நம்பக்கூடிய ஒரே ஆண்மகன்னா அது நம்ம அப்பாவாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ எங்கள் அப்பாவோட அன்பு வந்து அப்போ எனக்கு கிடைக்கல. நான் ஏங்க அந்த அன்பு கிடைக்காதான்ட்டு. ஸோ அது இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன். நான் அப்போ கிடைக்கலையே, இப்போ கிடைச்சிருக்கலாமோ அப்படின்னு. இருக்கும்போது யாருடைய வேல்யூவும் தெரியாது, இல்லாத போது தான் அதோடைய அருமையெல்லாம் எனக்கு புரியுது.
சரி, இப்போ யாராக இருந்தாலும் தன் மகனாக இருக்கட்டும், திருநங்கையை மாறினா யாருனாலையும் ஏற்றுக்க முடியாது. எப்படி நீ மாறலாம், நீ ஆம்பளை பையனாக தான் இருக்கணும், பிறந்தாலே என்ன யோசிப்பாங்க, ஆம்பளை பையனாக பிறக்கக்கூடாதா அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஸோ நீங்கள் திருநங்கையை மாதிரி அப்பாவை கூடவே வச்சுருந்துருக்கீங்க. ஏதாவது ரியாக்ட் பண்ணியிருக்காரா, கோவப்பட்டிருக்காரா உங்க மேலே?
ஆஹா, கோவப்பட்டதில்லை. ஏன்னா அவர் கடைசி காலத்தில் நான் தான் அவரை பார்த்துக்கிட்டேன், யாருமே பார்க்கலல்ல அவரை. ஸோ அதனால் அவர் கோவப்படலை.
ம்.
என் பிள்ளை இப்படி மாறினா கூட, ஒரு திருநங்கையாக மாறினா கூட என்னை வச்சு பார்த்துக்கிட்டது கடைசி காலத்தில். அவங்க கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அவங்க எங்கள் அப்பா கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களா இருக்கட்டும், அண்ணன் தம்பிங்களா இருக்கட்டும், யாருமே பார்க்கல. எங்கள் சைடில் எங்கள் அக்கா கூடவே எங்கள் அக்காவே வந்து எங்கள் அப்பாவை வந்து இது பண்ணாங்க. ஸோ ஒதுக்குனாங்க. அப்படிங்கும்போது நம்ம அப்பா நம்ம பையனாக இருக்கும்போது வந்து அவரை பார்த்துக்க முடியல, நம்ம ஓடி ஒளிஞ்சோம், இப்படி திருநங்கை ஆயிட்டமேன்னு சொல்லிட்டு. இப்போ அவரே நம்ம கூட வந்து இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்படிங்கும்போது நான் அவரை பார்த்துக்கிட்டது, அவர் என்கிட்ட அந்யோன்யமாக இருந்ததுல ஒரு சோஷியல் ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு அப்படி இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, ஓகே. நீங்கள் மிஸ் பண்ணுவீங்களா அந்த பையனாக இருக்கும்போது பசங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க உங்களோட, அதுக்கப்புறம் அவங்களாம் பேசாமல் போயிருப்பாங்க. மிஸ் பண்ணுற மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா?
ம்.
மிஸ் பண்ணுறீங்களா?
இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு. ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப்லலாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. இப்போ கூட என்னென்னா ஃபோனில் மெசேஜில் பேசிப்பாங்களே தவிர டேரெக்டாக போனால் யாரும் பேச மாட்டாங்க.
நேரில் பார்த்தா பேச மாட்டாங்களா?
பேச மாட்டாங்க. ஏன்னா சும்டி கண்ணை கட்ட, ஏன்னா அவங்களுக்குன்னு கல்யாணம் ஆயிருக்கும், அவங்க ஒய்ஃபோட போவாங்க, அவங்க ஃபேமிலியோட போவாங்க.
ஏன் பேச மாட்டாங்க?
அப்போ இது என் ஃப்ரெண்டு பையனாக இருந்தால் இப்போ இப்படி மாறிட்டு சொல்ல முடியாதுல்ல, அவங்களுக்கு ஒரு கூச்சம் அப்படின்னு சமுதாயத்தில் ஒரு இதாக மைண்டில் ஏற்றிக்கிட்டாங்க, திருநங்கைகள்னால இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த பிம்பம் எப்போ உடையும் தான் நாங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
வெயிட் பண்ணிட்டு சீக்கிரம் உடஞ்சிரும். திருநங்கைகளும் பெண்கள் தான் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. சீக்கிரம் எல்லாமே மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ எதையும் தாண்டி சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு திருநங்கை அப்படின்னாலே வந்துட்டு இவங்க வந்துட்டு ப்ராஸ்டியூஷன் பண்ணுறதுக்கு தான், பாலியல் தொழில் பண்ணுறதுக்கு தான் இவங்க லாயக்கு, யாசகம் கேட்பாங்க. அவங்கள பார்த்தாலே ஒரு பயம் வந்துடும், ஐயோ திருநங்கை வராங்கப்பா அப்படின்னு சில பேர் வந்து அலர்ட் ஆயிப்பாங்க.
ம் ம்
திருநங்கை வராங்கனாலே ஒரு ட்ரெயினாக இருக்கட்டும் ஒரு பஸ்ஸாக இருக்கட்டும் தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
அவங்கள பார்த்துட்டு ஒரு பயத்திலேயே இருப்பாங்க. ஸோ அது எதனால வருதுன்னு நினைக்கிறீங்க?
ம். எதனாலனா ஒரு சில திருநங்கைகள் வந்து அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அப்படியா இருக்கலாம். சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அடிமிதிப்பட்டு பைசாக்கு ஒரு ரூபா காசு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்களா இருக்கலாம். அப்படிங்கும்போது அவங்கள பின்னாடி இருக்கிற யாராவது காசு இவ்வளோ கேளு அவ்வளோ கேளுன்னு கூட சொல்லியிருக்கலாம் பெரியவங்க.
மிரட்டுவாங்களா? அப்படி மிரட்டுவாங்களா?
ஒரு சில பேர் மிரட்டுவாங்க. அப்படி மிரட்டும் போது அவங்களுக்கு வேறு வழி இருக்காது.
ம் ம்.
அவங்க இன்னைக்கு இவ்வளோ கலெக்ஷன் பண்ணால் இவ்வளோ கலெக்ஷன் பண்ணி தான் ஆகணும், அவங்க வாழ்க்கையை ஓட்டுறதுக்கும் அவங்க கேட்குறவங்களுக்கு கொடுக்குறதுக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி அவங்க பயத்தில் இருக்கிறதுனால அவங்க கலெக்ஷன் கேட்கறது கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கும். அதை பார்த்துட்டு மக்கள் ஓ இவங்கெல்லாம் இப்படி தான் போல அப்படின்னு ஒருத்தங்க ஒரு சில பேர் செய்கிற தப்புனால ஹோல் திருநங்கை அப்படி தான் சொல்லிட்டு இவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதுதான் இல்லை, 5 பேரில் ஒன்று போல இல்லை இல்லையா? அதே மாதிரி ஒரு சில திருநங்கைகள் நல்ல திருநங்கைகள் இருக்காங்க, ஒரு சில திருநங்கைகள் கெட்ட திருநங்கைகள் இருக்கிறாங்க. எல்லாரையும் ஒன்று நீங்கள் நினைக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஓகே. அவங்க பார்த்து வந்த பாதைகள்னால அவங்க அப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ
சரி, ஓகே. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போது நீங்கள் வீட்டை விட்டு வந்துட்டீங்க, ஒரு இடத்துல போய் தங்கணும், ஒரு வீட்டில் போய் இருக்கணும்னா அந்த இடத்துல நீங்கள் காசு கொடுத்து தான் இருக்க முடியுமா? ஸோ காசு கொடுத்து சம்பாதிச்சு காசு கொடுத்து தான் அந்த இடத்துல இருக்க முடியும்.
ம் காசு கொடுத்தா இருக்கணும் கண்டிப்பாக.
ஸோ நம்ம வீடு அப்படின்னு போய் இருக்க முடியாது.
ஆஹா இருக்க முடியாது.
அதுவுமே உங்களுக்கு கஷ்டம் தானே? அதில் சில விஷயங்கள் பார்த்துருப்பீங்களே.
பார்த்துருக்கேன். என்ன நாங்கள் கும்பலாக தான், நான் திருநெல்வேலி மாவட்டங்கிறதுனால அங்கே ஒரு வீட்டில் நாங்கள்லாம் கும்பலாக தான் இருந்தோம்.
ம்
ஃப்ரெண்ட்ஸு, எங்களுக்குன்னு ஒருத்தங்க அம்மா, எல்லாருமே கும்பலாக தான் ஒரு வீட்டில் தான் தங்கியிருந்தோம்.
ம் ம்
அப்போ நானும் திருநங்கைகள் வந்த புதுசில் நானும் யாசகம் கேட்டிருக்கிறேன், ப்ராஸ்டியூஷன் பண்ணியிருக்கிறேன், இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படிலாம் பண்ணிட்டு வந்து நம்ம அப்படி பண்ணிட்டு வந்தால் தான் நம்மளுக்கு ஒரு ஸ்டேஜில் புரியுது, நம்ம ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்மளுக்குன்னு சாதிக்க எதுவுமே இல்லையா அப்படின்னு ஒரு ஸ்டேஜ், ஒரு கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் தானே யாருக்கெல்லாம் தெரியுமாங்க.
ம்.
அப்போ சின்ன வயசு, காசு வேணும், அது கொடுக்கணும், ட்ரெஸ் எடுக்கணும், ஜுவல்ஸ் எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆசையில் வந்து.
ஸோ நினப்பெல்லாம் அதிலே தான் இருக்கும். ட்ரெஸ் வாங்கணும், லிப்ஸ்.
ஆமாம். ஏன்னா அப்போ சின்ன வயசுனால ஒருத்தவங்க இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு யாராவது அங்கே யாசகம் கேட்டு போயிட்டு இருக்கும்போது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு யாராவது ரெடியாகி போனாங்க அப்படின்னா, ஐயோ இந்த சாரீ அழகாக இருக்கே, அந்த ஜுவல்ஸ் அழகாக இருக்கே, இதே மாதிரி நாளைக்கு நான் கண்டிப்பாக வாங்கணும், அதுக்காகவே மும்முரமாக போய் ஓடி போய் கலெக்ஷன் பண்ணுறதோ இது பண்ணுறதோ சொல்லிட்டு.
ஆ.
ஸோ அதுக்காகவே பண்ணுவீங்க.
அதுக்காக தான்.
சார், நீங்கள் திருநங்கையாக மாறினீங்களே, எந்த வயசில் மாறினீங்க?
நான் மாறினது நான் காலேஜ் முடிச்சுட்டு தான் மாறினேன்.
ஸோ அப்போ தான் அந்த ஃபீலிங்ஸ் வந்து
இல்லை, எனக்கு ஸ்கூல் லைஃப்லேயே வந்துருச்சு. நான் என்ன நினச்சேன்னா, சரி அட்லீஸ்ட் ஒரு டிகிரி வாங்கிடணும், வாங்கிட்டு நம்ம திருநங்கை ஆனால் நம்ம பின்னாடி எதுனாலும் ஏதோ ஒரு ஜாப் பண்ணி கூட நம்ம பொழைச்சிக்கலான்னு ஒரு கிளாரிட்டி என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. படிப்பை பாதிலே விட்டுட்டு நம்ம வரக்கூடாது, படிப்பை பாதிலே விட்டுட்டு போயிட்டோன்னா கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம். ஏன்னா ஒரு சில திருநங்கைகள் நான் பார்த்துருக்குறேன் எங்கள் சர்க்கிளில். ஸோ நான் படிக்கணும், ஒரு டிகிரியாவது இங்கே என் பேரில் இருக்கணும், என் பேருக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நான் காலேஜ் முடிச்சுட்டு தான் திருநங்கை ஆனேன்.
அந்த ஃபீலிங்ஸ் உங்களுக்கு இருந்திருக்கும்ல, நம்ம ஒரு பெண் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் இருந்திருக்கும்ல, கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்களா காலேஜ் படிக்கும்போது?
ம். கண்ட்ரோல்லாம் இல்லை, எங்கள் ஹெச்ஓடிக்கு தெரியும், ஸ்கூல் ஃப்ரெண்ட் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு கோ எஜுகேட் தான். அதனால் எனக்கு கேர்ள்ஸ் சப்போர்ட் நல்லா பண்ணுவாங்க. அவங்க கூடயே சாப்பாடு கொடுக்குறது, அவங்க கூடயே உட்கார வச்சுக்கிறது, பேசிகிட்டு இருக்கிறது.
ம் ம்
பசங்க கூட நான் அவ்வளோவா பேச மாட்டேன். ஏன்னா பிடிக்காதுன்னு இல்லை, பிடிக்கும்.
ஏன் பிடிக்காதா பசங்களை பார்த்தா பிடிக்காது? ஆ ம்
ஆனால் ஒரு சில பசங்க கிண்டல் பண்ணுவாங்க, அது கொஞ்சம் மனவேதனையாக இருக்கும். நேராக பார்க்கும்போது நல்லா பேசிட்டு வெளியே போகும்போது ஒரு மாதிரி காலேஜ் முடிஞ்சு போகிற டைமில், ஏன்னா காலேஜ் டைமில் கிண்டல் பண்ணாங்கன்னா ஹெச்ஓடிட்ட போய் சொல்லிடலாம், அவங்க வார்ன் பண்ணுவாங்க.
ஆ ஆ
காலேஜ் முடிஞ்சு கேட்டை தாண்டின உடனே போயிட்டு இங்கே பாரு அது போகுது, இங்கே பாரு இது போ, அந்த மாதிரி ஏளனமாக பேசும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக. அதனால பாய்ஸ் எனக்கு பிடிக்காது.
ஓகே. ஸோ என்னதான் இருந்தாலும் ஆணாக இருக்கிறது பெண்ணாக இருக்கிறது வேறு. ஒரு திருநங்கையாக இருக்கும்போது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது ஆண் பெண், ஆண் போகும்போது அவன் போகிறான் இவன் போகிறான் அப்படிம்பாங்க. பெண் போகும்போது அந்த பொண்ணு போகுது இந்த பொண்ணு போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை வந்துட்டு அது இது அப்படி தான் பேசுவாங்க. அதை கேட்கும் போதெல்லாம் எப்படி தோணும், என்ன மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்கும்?
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன் எல்லாரும் சொல்கிறது தானே அது இதுன்னு சொல்லும் போதெல்லாம் ஏதாவது கொண்டு அடிச்சிடலாமா தான் தோணும். ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
ம்
எங்களை சரி அவங்க போகிறாங்க இவங்க போகிறாங்க அப்படின்னு கூட அப்படியாவது சொல்லலாம்ல. அது இது அங்கே பாரு, அது அந்த ஆம்பளை பொம்பளை வேஷம் போட்டு போகிறான், அந்த மாதிரிலாம் ஏன் சொல்லி மற்றவங்க மனசை புண்படுத்துகிறாங்க இல்லையா?
ம்
அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் என் மனசு. இப்போ நானே எங்கள் அம்மா கூட நான் ஒரு ஃபங்க்ஷன் போனால் கூட எங்கள் அம்மாட்டே வந்து கேட்பாங்க, என்னை பார்த்துட்டு கேட்பாங்க, இது யார், உனக்கு ஒரு பையன் இருந்தான் அந்த பையனோட ஒய்ஃபான்னு கேட்பாங்க. எனக்கு நானே ஒய்ஃபான்லாம் கேட்டிருக்காங்க.
ஓ, அப்படி கேட்டிருக்காங்க. அம்மா கூட எல்லாம் போயிருக்கீங்க, பெண்ணா மாறினதுக்கு அப்புறம் போயிருக்கீங்க.
போயிருக்கேன் எல்லா ஃபங்க்ஷனும். போயிருக்கேன் எல்லா ஃபங்க்ஷன். இப்போ கூட நான் எல்லா ஃபங்க்ஷன் போயிருக்கேன்.
Okay okay. ஏன்னா நீங்கள் இருந்து வந்தது ஒரு கிராமம். ஸோ என்னதான் வந்துட்டு நம்ம படிச்சிருந்தாலும், எவ்வளோதான் டெக்னாலஜி வளர்ந்துருந்தாலும், நம்ம என்னதான் சினிமா பார்த்து மக்கள் எல்லாம் வளர்ந்துருந்தாலுமே திருநங்கையாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு முகச்சுளிப்பு இருக்க தான் செய்யும்.
ம்.
ஏ திருநங்கைப்பா, எவ்வளோ தூரத்தில் பார்த்தாலும் திருநங்கைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்க தான் செய்யும். ஸோ அதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பீங்க. அந்த மாதிரி உங்கள் காது படவே பேசுவாங்கல்ல, அப்போல்லாம் என்ன என்ன உங்களுக்கு பதில் கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணும்?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் உலகமே என் காதுபட யாருமே பேசுனது கிடையாது.
ம் ம்
என் பின்னாடி வேணா நான் இல்லாதப்போ பேசியிருப்பாங்களே தவிர என் முன்னாலே யாருமே பேசுனது கிடையாது. இது திருநங்கை, இது பாரு இப்படி மாறிட்டு இப்படி தெரியுது, அந்த மாதிரிலாம் யாரும் சொன்னது கிடையாது. எங்கள் பாட்டி எங்கள் தாத்தா வேணா என்னை பார்த்துட்டு ஏன் இப்படி மாறினேன்னு சொல்லிட்டு அழுவாங்க. அதான் மாறிட்டேன் விடுங்களேன் அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டுவேன்.
அழுவாங்க. ஓகே.
மாறிட்டேன், இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், கடவுள்கிட்ட தான் போய் கேட்கணும், விட்டுருங்க இதோட அந்த பேச்சை, மறுபடியும் மறுபடியும் கேட்டு கேட்டு என்னை டென்ஷன் படுத்தாதீங்கன்னு அவங்கள சொல்லுவேன்.
சூப்பர். ஸோ ஒரு திருநங்கையாக மாறும்போது என்ன மாதிரியான ஃபீலிங்ஸ் வரும்? இப்போ வந்துட்டு ஒரு பெண்ணாக இருக்கும்போது என்னென்ன தோணுன்னா வந்துட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், அந்த பையன் நம்மளை பார்க்குறான், ஸோ அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணும், அந்த மாதிரியான சில ஃபீலிங்ஸ் எல்லாம் வரும். ஒரு திருநங்கை பெண்ணாக மாறும்போது உங்கள் மனசுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும், என்னென்ன ஆசைகள் தோணும்?
நான் ஃபஸ்ட்டு ஒரு இந்த டிக்டாக் புதுசில் வந்து நான் டிக்டாக் ஃபேமஸாக இருந்தேன். அப்போது வந்து நிறைய பேர் வந்து டேரெக்டாகவே வந்து மீட் பண்ணியிருக்காங்க.
ஓ, நேரில் வந்து பார்த்துருக்காங்க.
மீட் பண்ணி எனக்கு gift கொடுத்துருக்காங்க, சாரீஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, ஜுவல்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆ,
சூப்பராக பண்ணிங்கக்கா டிக்டாக் சூப்பராக பண்ணிங்க. அது பேன் ஆனதுலேருந்து அதுக்கப்புறம் நான் யார்ட்டையும் கான்டாக்ட் நம்பரில் அவங்க வச்சுக்க மாட்டேன். அட்ரஸ் லொக்கேஷன் அனுப்புனா அவங்களே வந்துடுவாங்க டேரெக்டாகவே. ஏன்னா திருநெல்வேலின்னு தெரியும் அவங்களுக்கு. நான் திருநெல்வேலி இந்த கிராமம், ஏன்னா எங்கள் திருநெல்வேலி ஊரில் சுத்தமல்லி கவர்மெண்ட்டே வந்து காலனி கட்டி கொடுத்துருக்காங்க.
உங்க கிராம பேர் என்ன?
ஒரு 50 திருநங்கைகளுக்கு காலனி சொந்தமாக வீடே கட்டி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. அதனால திருநெல்வேலிக்கு வர யாராக இருந்தாலும் திருநங்கை காலனிக்கு போகணும்னு சொன்னால் கொண்டு வந்து விட்ருவாங்க.
ஸோ அங்கே திருநங்கை காலனி இருக்கா?
காலனியே இருக்குது
திருநெல்வேலி மட்டும் தான் இருக்கா, எல்லா ஊர்லேயும் இருக்கா?
திருநெல்வேலியில் மட்டும்தான். திருநெல்வேலி மற்ற சரௌண்டிங்கில் கோயம்புத்தூர் அங்கெல்லாம் இருக்குது.
ஓ சூப்பர். ம்,
இப்போ திருநெல்வேலிக்கு வந்தீங்க, திருநங்கைகளை பார்க்கணும், ஒரு திருநங்கை காலனிக்கு போங்கன்னு சொன்னீங்கன்னா கொண்டு வந்து காலனிலே விட்டுருவாங்க. ஆட்டோக்காரங்களாக சரி, பஸ்ஸுலாம் சரி, எல்லாம் கொண்டு வந்து விட்டுருவாங்க.
சூப்பருங்க. ஸோ எல்லாருக்கும் தெரியும் எங்க எங்க.
எல்லாம் அங்கே ஒரு கூட்டு குடும்பமாக தான் அந்த காலனி சரௌண்டிங்கில் வாழ்ந்துட்டுருக்கோம்.
ஓகே, உங்களுக்குன்னு ஒரு சம்பிரதாயம் பண்ணுவாங்கல்ல திருநங்கைக்குன்னு சொல்லிட்டு, ஒரு ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வந்தவொன்னே ஒரு சம்பிரதாயம் பண்ணுறாங்க, அதெல்லாம் யார் பண்ணுவா?
பால் ஊற்றும் விழான்னு தானே சொல்கிறீங்க.
ஆ ஆ ஆ
சர்ஜரி பண்ணி ஒரு 30 டேஸ் கழிச்சு பால் ஊற்றும் விழா பண்ணுவாங்க. அது யார் பண்ணுவாங்கன்னு கேட்குறீங்களா?
ஆமாம்.
இப்போ எங்கள் திருநங்கை லைஃப்பில் எங்களை தத்தெடுத்திருப்பாங்கல்ல, எங்களுக்கு அம்மான்னு ஒருத்தவங்க, அவங்க தான் வந்து என் பொண்ணு, அதாவது அவங்க அடாப்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
என் பொண்ணு வந்து சர்ஜரி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சரௌண்டிங்கில் இருக்க திருநங்கைகள்லாம் வர வச்சு வீட்டுக்கு மாதா ஃபோட்டோ வச்சு அதுக்கு படையல் போட்டு அந்த சடங்கு அதை பூர்த்தி பண்ணுற விழா தான் அந்த பாலூற்றும் விழா, தீட்டை கழிக்கிற விழா சொல்லுவாங்க.
என்ன இப்போ சர்ஜரின்னு சொல்லும்போது இது எனக்கு எப்படி கேட்குறதுன்னு கூட தெரியல. சர்ஜரி அப்படின்னாலே ஒரு நார்மல் சர்ஜரினாவே பயப்படுவாங்க, ஒரு ரொம்ப பயமாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் போகிறோம், சர்ஜரி பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு பெரிய மேஜர் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வரீங்க. ஸோ எந்த தைரியத்தோட, யார் இருக்காங்கிற தைரியத்தோட போய் பண்ணிட்டு வரீங்க?
இல்லைங்க, நான் ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போதெல்லாம் சத்தியமாக பயம், எனக்கு அவ்வளோ பயம்.
ஆ
ஏன்னா அந்த ட்ரெஸ் எல்லாம் மாட்டினோடனே எனக்கு அடிவேர்லாம் கலக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ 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 என்ன என்ன பண்ண போகிறாங்களோ, யாரோ உயிரோட வருவோமா இல்லை செத்துருவோமா, அந்த மாதிரி திங்கிங்லாம் தோணிருச்சு எனக்கு.
ஆ, அந்த மாதிரி தோணும் இல்லை? ஓகே ஓகே.
தோணிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டோன்னே டாக்டர் தான் சொன்னாங்க, ஒன்றும் ஆகாது, நீங்கள் வந்து இப்படி திரும்பி மட்டும் படுங்கன்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் இந்த தண்டுவடத்தில் போட்டாங்க இன்ஜெக்ஷன்.
டெலிவரிக்கு போடுற மாதிரி.
ஆமாம், நம்ம அப்படி எப்படி சின்ன கருவறையில் எப்படி இருப்போம் குழந்தை மடக்கி கால் மடக்கி, அதுவே மடக்கி இருந்தது அந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க.
ஆ,
போட்டு ஒரு கொஞ்சம் ஃபியூ செகண்ட்ஸில் வந்து இந்த ஹிப்பு கீழே இருக்கிறதுல செயலிழந்துரும், மரத்து போயிடும்.
மரத்து போயிடும்.
மரத்து அந்த ஆப்ரேஷன் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு தெரியும் டைமிங்கு. ஏன்னா எல்லா டெஸ்ட்டும் எடுத்து நாங்கள் ரிப்போர்ட் கொடுத்துருப்போம்ல, அந்த ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு இந்த செகண்ட்குள்ளே இவங்களுக்கு மரப்பு தெளிஞ்சிரும், இந்த செகண்ட்குள்ளே இவங்களுக்கு பிளட் வந்து கிளாட் ஆயிரும், அதனால் இதுக்குள்ளே சர்ஜரி பண்ணி முடிக்கணும். அவங்க ஒரு கால்குலேட் பண்ணி டக்கு டக்குன்னு சர்ஜரி பண்ணி முடிச்சிருவாங்க.
பயம்தான். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு கண்ணை தட்டி எழுப்பும்போது கண்ணை முழிச்சு எல்லாரையும் பார்க்கும்போது ஐயோ நம்ம உயிரோட இருக்கிற பொண்ணாக மாறிட்டோம், ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அப்போ தான் அதுலேருந்து 30 நாள் கண்ணாடியே பார்க்க விட மாட்டாங்க.
விட மாட்டாங்களா?
ஏன்னா அழகு அழகு குறைஞ்சிரும்.
ஓகே.
அதனால கண்ணாடி எங்கேயுமே வைக்க மாட்டாங்க ரூமில். நம்மளை இதே மாதிரி ஒரு ரூம்னா தனியாக ரூம் மட்டும்தான், இதில் செவுத்தை தான் நம்ம பார்த்துக்கணும். அந்த 30 நாளும் பார்த்துட்டே வாழ்ந்துட்டு இருக்கணும்.
ம் ம்.
அந்த 30 நாள் நம்மளை பால் ஃபங்க்ஷன்லாம் முடித்து அந்த அதுக்குன்னு ஒரு சாரீ எடுத்திருப்பாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு. அதை கேட்டு நான் போய் நிற்கும் போது தான் கண்ணாடியே நான் பார்ப்பேன், இவ்வளோ அழகாக ஆயிட்டேனா நான், ஐயோ பொண்ணாயிட்டேனா. அப்புறம் மறுநாள்
இல்லை சார், சர்ஜரி பண்ணோடனே அழகாக ஆயிருவீங்களா? உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுமா?
டே பை டே அழகாயிருவோம். ஏன்னா அவ்வளோ பிளட் லாஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு இது பண்ணுறதெல்லாம் அந்த நியூ பிளட்டு இன்க்ரீஸ் ஆகும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக உடம்பு ஃபுல்லாக க்ளோ கொடுத்துரும்.
சூப்பர்.
ஹேரு ஸ்டாப் ஆயிரும், ஹேர் வளர்கிறதுலாம் ஸ்டாப் ஆயிரும்.
ம். க்ரோத் வளர்றது ஸ்டாப் ஆகிடும்.
ஏன்னா அதுக்கு தான் ஹீட் வாட்டர் வந்து மேலே ஊற்றுவாங்க, நல்லா பயங்கரமாக கொதிக்க கொதிக்க.
ம். சூடாக ஊற்றுவாங்க.
வலினா அது, ஆமாம் வலினா அது மட்டும் தான் வலி. அந்த ஹீட் வாட்டர் தான் பயமே.
ஆ.
சர்ஜரி பண்ணது கூட அவ்வளோ பயம் இருக்காது. ஐயோ சாயந்தரம் ஆச்சு காலையில் ஆச்சுன்னா இந்த கொதிக்க கொதிக்க வெந்நி ஊற்றுவாங்களேன்னு அந்த ஒரு பயமே எங்களுக்கு பெரிய பயமாக இருந்துச்சு.
ஓகே. கூட என்ன ஓகே, என்னதான் இருந்தாலும் வீட்டை விட்டுலாம் வந்திருப்போம், யார் கூடயோ தான் இருப்போம்.
அதெல்லாம் தாங்கிட்டு தான்
எப்படி அன்பாக பார்த்துப்பாங்களா? நீங்கள் எல்லாருமே ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கிறத நானே பார்த்துருக்கேன். ஸோ அதுவே கொஞ்சம் பொறாமையாக இருக்கும். யார் யாரோ எந்தெந்த ஊர்லேருந்தோ வந்திருக்காங்க.
எங்கள்
ஸோ அக்கா தங்கச்சி மாதிரி அம்மா புள்ள அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கிறாங்க. அந்த ஒற்றுமை எப்படி உங்களுக்குள்ளே வருது?
இதில் மட்டும்தான் எம்மதமும் சம்மதமும் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் இதில் வந்து ஒரு எந்த ஒரு வேற்றுமை கிடையாது.
ஓகே
நீ எந்த காஸ்ட்லேருந்து வந்தாலும் சரி, எந்த ஒரு ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, எங்கள் இதில் வந்து ஒற்றுமை தான்.
ஓகே
ஒரு சமுதாயம்னா திருநங்கை சமுதாயம்.
ஓகே.
அதனால் வந்து எங்களுக்குள்ள அந்யோன்யம், புரிதல் இதெல்லாம் வரும். சண்டையும் வரும், சண்டைலாம் வரும், பயங்கரமாகவே சண்டையும் வரும்.
சண்டை வரும்.
அதுக்கப்புறம் மறுநாள் நாங்கள் பேசிப்போம். நம்ம வீட்டுக்குள்ள நம்ம நாளைக்கு மூஞ்சி தான் நம்ம பார்த்துக்க போகிறோம், இதுக்கு எதுக்கு சண்டை போட்டுக்கணும், வா பேசிக்கலாம், ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லி நினச்சிக்குவோம், ஊட்டி விட்டுக்குவோம். அந்த மாதிரிலாம் பிரச்சனையும் வரும். அது மாதிரி சால்வ் பண்ணிடுவோம் ஒரே நாளில்.
ஓகே. நீங்கள் ப்ராஸ்டியூஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த ப்ராஸ்டியூஷன் பண்ணுறதுக்கு மோஸ்ட் ஆஃப் பார்த்தா நிறைய திருநங்கைகள் நிறைய இடங்கள்ல நிற்பாங்க. அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு நாளைக்கு அந்த நாளை ஓட்டணும்னாலே அவங்களுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரி போய் நிற்கும் போது என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
நிறைய கஷ்டங்க, அதெல்லாம் வார்த்தையால் சொல்லவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நான் கல்லுக்கு சேலை கட்டினா கூட அது தூக்கிட்டு போய் வந்து இது பண்ணுற உலகம் இது.
ம்.
அதனால நாங்கள் ஒரு பெண்ணாக உணர்ந்து அந்த மேக்கப்போ அந்த லைட்டு இதுக்கும் போய் நிற்கும்போது சில பேங்க ட்ரிங்க் பண்ணிட்டு போதைக்கு அடிமையான சில பசங்க ஆண்மகன்கள்லாம் வந்து ரவுடிசம் பண்ணுறது, அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் பார்த்துருக்குறோம்.
ம்.
வந்து நின்றுட்டு ஏன் இங்கே நிற்கிறான், ஏன் இங்கே நிற்கிற, சும்மாவே வான்னு கூப்பிட்றது.
அடிப்பாங்களா?
எங்கள் வாழ்வாதாரத்துக்கு தான் நாங்கள் நிற்கிறோம். ஒரு 500 ரூபாய் கிடைக்காதா, 300 ரூபாய் கிடைக்காதா, எல்லா திருநங்கைகளும் நிற்கிறாங்க.
500 ரூபாய் 300 ரூபாய்க்கெல்லாமா போவாங்க?
சிலவங்க இப்போ அழகாக இருக்கிற திருநங்கைகளுக்குனா ஒரு ரேட்டு கொஞ்சம் பசங்க அவங்க அவ்வளோதானே சொல்ல கொடுப்பாங்க, உனக்கெல்லாம் என்ன அவ்வளோதான் 200 ரூபாய் தான் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல.
ம்.
அதுக்கு தான் நாங்களே போய் நிற்கிறோம். அந்த காசு வராதான் நாளைக்கு நம்ம வீட்டில் ஆக்கி சாப்பிட மாட்டோமான்னு சொல்லிட்டு. ஆனால் அதையும் கூட பிடுங்கிட்டு போகிறது கூட சில ஆண்மகள்கள் வருவாங்க.
பிடுங்கிட்டு போயிடுவாங்க.
கையில் வச்சுருந்தா அப்படி மொத்தமாக ஃபோனோட பிடுங்கிட்டு போகிறது.
ம்.
அவனுங்க போதைக்கு அவனுங்க சரக்கடிக்கணும், கஞ்சா அடிக்கணும், அதுக்காக அவனுங்க எங்கள் காசில் வந்து, ஏன்னா எங்களுக்கு கேட்க யாருமே இல்லை இந்த சமுதாயத்தில்.
யாருமே இல்லை.
நார்மலாக இப்போ ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் கூடமே வந்து தூக்கி விட்டு இது பண்ணுறதுக்கு எல்லாம் போகிறவங்களாம் பார்த்துட்டு தான் போவாங்களே தவிர, அதே மாதிரி ரோட்டில் ஒரு பொண்ணு அடிபட்டாலுமே யாருமே கேட்க மாட்டாங்க. அது அவங்க பிரச்சனை அவங்களோட அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாங்களும் தான், எங்களையும் கேட்க யாருமே இல்லை. நாங்களாக போய் ரோட்டை மறித்து போராடினா இவங்களே இப்படி தான், இந்த திருநங்கையே இப்படி தான் இது பண்ணுவாங்க, அராஜகம் பண்ணுவாங்க அப்படி அந்த ஒரு பேர் வருது. ஆனால் எதனால் நாங்கள் அதை பண்ணுறோன்னு யாருமே தெளிவாக கேட்க மாட்டாங்க. இப்போ நான் நிற்கிறேன், என் கையிலேருந்து ஒருத்தன் 500 ரூபா பிடுங்கிட்டு போகிறான், அவன்கிட்ட இருந்து நான் திரும்ப வாங்குறதுக்காக நான் துரத்து போகிறேன். அப்போ அந்த இடத்துல பஸ்ஸில் மறைச்சு நின்றுடுறேன், எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்க மாட்டாங்களான்னு மறைச்சிருக்கேன். அது ஒரு அராஜகமாக இவங்க வந்து கிரியேட் பண்ணி பேசுகிறது தான் இந்த சமுதாயத்தில் நடந்துட்டுருக்கு இன்னமும். அதனால தான் திருநங்கைகள் கெட்ட பேரான்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு அது கிடையாது.
ஸோ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். சில பேர்லாம் சொல்கிறாங்க, ஒரு நேரத்தில் வந்துட்டு ஒரே நேரத்தில் வந்துட்டு 10 பேர் கூட போவோம், ஒரே நேரத்தில் 20 பேர் கூட போவோம்.
ஏன்னா
நாங்கள் வரலைன்னா எங்களை கத்தி வச்சு குத்திருவேன்னு மிரட்டுவாங்க, அடிப்பாங்க. சில நேரம்லாம் அடித்து அவங்க வச்சிருக்க சிலிக்கான்ஸ் எல்லாம் உடஞ்சிருக்கு. அந்த மாதிரியெல்லாம் நிறைய திருநங்கைகள் அவங்களோட கஷ்டத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடக்குமா?
நடக்கும் தான். ஆனால் எனக்கு அந்த மாதிரி நடந்தது இல்லை. ஆனால் சில திருநங்கைகள் சொல்லியிருக்காங்க, நின்றுட்டே இருக்கும்போது டக்குன்னு கூட்டு போயிட்டு ஒருத்தன் சொல்லி கூட்டு போயிடுவான்ல, அங்கே கூட்டு போயிட்டு அங்கே போய் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி 10 பேர் 20 பேரை வர சொல்லி அங்கே பண்ணுங்க, இது பண்ண அது பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணது.
ம். ம். என்னதான் பண்ண சொல்லுவாங்க? டார்ச்சர் பண்ணுவாங்க. என்ன பண்ண சொல்லுவாங்க?
செக்ஸ் டார்ச்சர் தான், வேறு என்ன பண்ண சொல்லுவாங்க.
ஓகே, ஓகே.
செக்ஸ் டார்ச்சர் பண்ண சொல்லி அவங்கள ரொம்ப துன்புறுத்தி, உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ துன்புறுத்தி மறுபடியும் காலையில் தான் அவங்கள விடுவாங்களே.
ம்.
அந்த அவங்களுக்கு போதை அவங்களுக்கு தெரியும்ல, அந்த டைமில் தான் சரி போ, நம்ம ஒரு 6 மணி ஒரு 5:30 மணி அந்த டைமில் விட்டுட்டு அங்கேயே விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் அந்த திருநங்கை அவங்களாம் எந்திரிச்சு தான் வீட்டுக்கு வந்து யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. மனசு விட்டு சொன்னால் யார் கேட்க போகிறா, இப்படி நடிச்சிட்டாங்க இப்படி போலீஸ்டே சொன்னாலும் நீங்கள் ஏன் நிற்கிறீங்க ரோட்டில், அப்போ எங்களுக்கு ஏதாவது வேலை கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா அதுவும் இது பண்ண மாட்டாங்க. அந்த வேலைக்கு கூட நாங்கள் போராட வேண்டியதாக இருக்குது. உனக்கு என்னதுக்கு இதுக்கெல்லாம் வேலை, நீங்களாம் ரோட்டில் நிற்கிற கேஸ் தானே சொல்லிட்டு இதில் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க, முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நாங்கள் எங்கே தான் வேலைக்கு போகிறது, எங்கள் வாழ்வாதாரத்தை பார்த்துக்க, எங்கள் வயிற்ற கழுவுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது?
ம்.
அது ஒரு சில பேர் ஹாஷாக காட்டுறதுனால இவங்கெல்லாம் இவங்களை பார்த்த பயமாக இருக்குது, இவங்க அராஜகம் தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து அன்பாக தன்மையாக நடந்துட்டா அவங்க ஏன் உங்ககிட்ட ஹாஷாக காட்ட போகிறாங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே. இப்போ வந்துட்டு ப்ராஸ்டிடியூஷன் பண்ணுறது தான் அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சேஃப்டியாக போவாங்களா?
அதெல்லாம் சேஃப்டியாக தான் பண்ணுவாங்க.
சேஃப்டியாக தான் பண்ணுவாங்க. ஸோ ஒரே நேரத்தில் எத்தனை பேர், ஐ மீன் அந்த டேல நம்ம ஒரு தடவை போகணும், 2 தடவை போகணும் அப்படின்னு பண்ணுவாங்களா? இல்லை நம்மளுக்கு காசு கிடைக்குது போயிட்டே இருக்கலாம்?
அப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ தேவை இன்னைக்கு, நம்மளுக்கு இவ்வளோ கெட்டணும், இவ்வளோ கிடைக்கணும் நம்ம கைக்கு அப்படின்னா அவ்வளோ டைம் வர போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க.
ஓகே. ம்.
சிலவங்க அன்றைக்கி ஃபுல்லாக ஆகவே ஆகாது, பகலையாவது ஆயிருமான்னு சொல்லிட்டு அந்த பகல் வரைக்கும் நிற்பாங்க அதே இடத்துல. அந்த மாதிரி கஷ்டம்லாம் நிறைய திருநங்கைகள் பட்டிருக்காங்க.
ம். ம்.
திருநங்கைகள் அந்த மாதிரி ரோட்டில் நிற்கிறதுனால தான் பெண்கள் இப்போ சேஃப்டியாக இருக்கிறாங்க.
ம்.
இல்லைன்னா பெண்களுக்கு சேஃப்டி இருக்காதுன்னு சொல்கிறீங்க.
கிடையாது.
ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கேன்.
ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கீங்க. ஸோ இந்த எல்லாமே திருநெல்வேலியில் தான் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
miss koovagam வாங்கியிருக்கீங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க ஃப்யூச்சரில்?
ஃப்யூச்சரில் இன்னும் என்ன நான் அடுத்து மிஸ் யூனிவர்ஸ் தமிழ்நாடு ஏறலான் இருக்கிறேன். அதுக்கு நான் இன்னும் என்ன நான் க்ரோ பண்ணிக்கணும், இன்னும் கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜ் வளர்த்துக்கணும்.
சூப்பருங்க. ஓகே.
அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஒரு 1 இயரில் என்ன க்ரோ நானே பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரில் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. மிஸ் யூனிவர்ஸ் போகணுன்னு ஆசை.
ம்
அது இல்லாமல் எனக்கு ஆக்டிங்கும் எனக்கு தெரியும், டான்ஸ் ப்ளஸ் தெரியும்.
ம்
இந்த டிவி ஷோஸ் ஏதாச்சும் ஏன் எப்போ பார்த்தாலும் வந்து செலிப்ரிட்டிக்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்கள பார்த்தா மட்டும் தான் வியூவர்ஸ் போகும். அந்த மாதிரி பிம்பம்லாம் உடைங்க. சாதாரண மனுஷங்களையும் கூப்பிடுங்க, திருநங்கைகளையும் கூப்பிட்டு ஷோ நடத்துங்க, அது கூட போகும். நீங்கள் ஒன்ஸ் பண்ணி பார்த்தா தானே அடுத்து தெரியும்.
ம்
பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஐயோ அவங்கெல்லாம் கூட்டம் அப்படின்லாம் ஒரு திங்கிங் வரவே வராதிங்க. நீங்களும் எல்லா ஷோக்கும் எங்களை இன்வைட் பண்ணுங்கள். நாங்களும் வந்து திறமையாக விளையாடுற திருநங்கைகளும் இருக்கிறாங்க.
ஓகே.
இந்த அவார்டு வாங்குறதுக்கு வந்து எல்லா திருநங்கைகளோட கனவு தான் இந்த அவார்டு. இதில் வந்து நானும் ஒரு கனவாக தான் இருந்தேன். ஒரு 14 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த அவார்டு என் கைக்கு கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பில் இருக்கிற பெரியவங்க வந்து 45 வருஷமாக இந்த miss koovagam நடத்திட்டு வராங்க. 45 பேரும் நான் வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து ஒவ்வொரு அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த வருஷம் வாங்கினது வந்து ஏதோ வருஷம் வருஷம் காதுக்கு வரதான். சில பரிசு கிடைக்காதவங்க வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்த எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் காசு கொடுத்து நீங்கள் வந்து ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஆல்ரெடி காசு கொடுத்தா டைட்டில் கொடுத்துட்டீங்களான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து முழுமையாக தவறு. அவங்க ஜட்ஜஸோட அப்பீரியன்ஸ் என்னென்னா அவங்க எப்படி நடை, உடை, பாவனை, கொஷின் ஆன்சர் இதை பேஸ் பண்ணி தான் title first runner up, second runner up select பண்ணுறாங்க.
ம்
நான் கடந்த வருஷம் ஏறினேன், நான் 2024 ஏறினேன். அப்போ நான் டாப் 7 செலக்ட் பண்ணாங்க. நான் கொஷின் ஆன்சரில் விட்டுட்டேன், என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்காக நான் மனம் உடஞ்சி போகல. ஏன்னா என் கனவு வந்து இது ஒரு வருஷம் நான் கையில் வாங்கணும்னு சொல்லிட்டு தான். அப்படிங்கும்போது நான் 14 வருஷம் அதை பார்த்துட்டு வந்தேன்னா இந்த வருஷம் மட்டும் விட்டுருவேனா? அதனால் இந்த வருஷம் நான் இன்னும் என்னை வந்து நான் க்ரோ பண்ணிக்கினேன். சாரீ, ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கினேன். கொஷின் ஆன்சர் என்ன மாதிரிலாம் கேட்பாங்கன்னு எனக்குள்ளேயே நான் ஒரு 25 கொஷின் ப்ரிப்பேர் பண்ணிக்கினேன். இது வரைக்கும் நடந்த எல்லா பேஜன்ஸ்லும் கொஷின் ஆன்சர்லாம் என்னென்ன கேட்டிருக்காங்க அதெல்லாம் எடுத்து பார்த்து அது நோட்டில் எழுதி வச்சு அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தான் இந்த டைட்டில் நான் வாங்கினேன். சும்மா வந்து போகணுன்னா காசு கொடுத்தா யார் தூக்கி கையில் கொடுக்குற அவார்டு வந்து இந்த அவார்டு கிடையாது. ஏன்னா இதுக்கு ஒவ்வொருத்தவங்க கனவு இது வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வருஷம் வருஷம் வந்து போராடி தான் இருக்கிறாங்க.
ம்
ஸோ இது காசுனால வர்றதில்லை, அவங்களோட உழைப்பினால வர்றது. இதை நான் வந்து தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன் எல்லாருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கணும். எங்களோட சப்போர்ட் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Thank you.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.